இன்றைக்கி One-pot Chicken Gravy ரொம்ப சிம்பிள் மெத்தடில் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சுவையில் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதை செய்யறதுக்கு வந்து கால் மூடி தேங்காய், 10 முந்திரி, 10 பாதாம், 3 லவங்கம், 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக சேர்த்துங்க. இப்போ 1 கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். 3 ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிட்டு இதோடு சேர்த்துடலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துங்க. இதோட 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதோட வந்து 2.5 ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இப்போ நம்ம அரைச்சி விழுதை சேர்த்துடலாம். இப்போ அதிலே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு 50 ml oil சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா 7 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான One-pot Chicken Gravy hotel சுவையில் சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.